அன்பர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு புத்தாண்டு வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். நம்ம எங்கள் ஐயா வந்து சொல்லுவார், துக்கம் வந்து வாழ்க்கையில் வந்து அருள் அருள் அப்படின்னு. அது எப்படின்னா, இப்போது நம்ம வந்து எல்லாருக்கும் நிறைய ப்ராப்ளம் வரும். அதில் ஒரு சில ப்ராப்ளம் வரும்போது இதுக்கு தீர்வு என்னன்னே தெரியாத அளவுக்கு நம்ம திக்கு முக்காடி போயிடுவோம் அந்த ப்ராப்ளத்தினால. கடைசியில் அது சால்வும் ஆகும். அப்போது ஏதோ ஒரு சொல்யூஷன் வந்து அதுக்கு இதுதான் விடை அப்படின்ற மாதிரி தீர்வு கொடுத்துட்டு போகும். சால்வ் ஆனதுக்கப்புறம் தான் தெரியும், ச்சே இது ஒரு சின்ன மேட்ரு, இது இதுக்கு போய் நம்ம இப்படி இருந்தோம், அந்த இந்த சொல்யூஷன் கொடுத்த உடனே அது போயிடுச்சு அப்படின்னு. இது மாதிரி எல்லாரோட வாழ்க்கையிலையும் எக்கச்சக்க ப்ராப்ளம் காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க ப்ராப்ளம், அது எல்லாத்துக்கும் சொல்யூஷன் வந்து வந்து போய் இன்றைக்கி நம்ம எப்படி இதுவாக இருக்கோம், அப்படி இருக்கோம் நம்ம. எப்பயாவது நம்ம திங்க் பண்ணியிருக்கோமா, இது என்னடா இது, இந்த வாழ்க்கையில் போய்கிட்டே இருக்குது, ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்குது, சொல்யூஷன் வந்துக்கிட்டே இருக்குது, போயிட்டே இருக்குது அப்படின்னு ஒரு நிறைவு பெறாத ஒரு திருப்தி அடையாத ஒரு நிலைமை இருக்கும் இல்லையா? அப்போது இது எல்லாத்துக்கும் ஒரே சொல்யூஷன் தான் எவ்வளோ நல்லாயிருக்கும்ல. எந்த ப்ராப்ளம் வந்தாலும், அதாவது இந்த மருந்தில் சர்வரோக நிவாரணி அப்படின்வாங்க. அந்த காலத்தில் நம்ம எந்த ப்ராப்ளத்துக்கு போனாலும் ஒரு பிங்க்கு கலரில் ஒரு சிரப்பை கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க, இது சாப்பிடுங்க அப்படின்னு. இவன் என்னடா அவன் வயிற்று வலின்னு போனான் அன்னைக்கு, அதுக்கும் இதே சிரப்பு தான் கொடுத்தான், இன்றைக்கி தலைவலின்னு போகிறேன் இதுக்கும் இதே சிரப்பு தான் கொடுத்து கொடுக்குறான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சூக்ஷ்மம் இருக்கும். அது வந்து தூக்கம் வர வைக்கிற ஒரு மருந்து மாதிரி இருக்கும். அது தூங்கினோடனே நிறைய ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும் தானாகவே, கொஞ்சம் சின்ன சின்ன ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகிடும். அப்படி ஒரு ட்ரிக்கு. அது மாதிரி இந்த வாழ்க்கையில் வர்ற ப்ராப்ளத்துக்கு சொல்லி எல்லா ப்ராப்ளத்துக்கும் சொல்யூஷன் இருக்கா அப்படின்னா இருக்குது. நம்ம முன்னோர்கள்லாம் வந்து முட்டாள் இல்லை, நல்லா வாழ்க்கையை ரசித்து ருசித்து சாப்பிட்டுட்டு அதை அனுபவிச்சுட்டு அனுபவத்தோட எண்டில் வந்து அவங்களுக்கு பிறந்த ஞானத்தினால அந்த சொல்யூஷன் எல்லாம் கண்டுபிடிச்சி அவங்க அவங்கவுங்க வழியில் அவங்கவுங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. நம்ம வந்து அதை எடுத்து பருகி நம்ம நம்மளோட வாழ்க்கையை செம்மைப்படுத்திக்கிறது அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய பெரிய அறுபத்தி நாலு கலைக்கு தாண்டின ஒரு கலை இது. அது கலை இல்லை, ஆக்சுவலாக ரொம்ப எத யதார்த்தமாக நிதர்சனமான ஒரு உண்மை, அவ்வளோதான். ஜஸ்ட் அது வந்து ஒரு உண்மை, ட்ரூத். அந்த ட்ரூத்தை வந்து நம்ம இந்த காலத்தில் வந்து நேர்மையாக, நேர்மைனா எவ்வளோ கிடைக்கும், க கிலோ கிலோ எவ்வளோ கிடைக்கும் அப்படின்ற அளவுக்கு ஆகிப்போச்சு இந்த இந்த காலகட்டம். அதனால் நிறைய பேர்கிட்ட நேர்மையே பார்க்க முடியாமல் போயிடுச்சு. அந்த நேர்மையாக அணுகுனாக்கா அந்த உண்மை வந்து தன்னைத்தானே வெளிப்படுத்திக்கும். அந்த உண்மை உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம்தான் வந்து உங்களுக்கு சர்வரோக நிவாரணி மாதிரி அந்த சொல்யூஷன் உங்களுக்கு நிலைக்கும். அப்போது துக்கம் வந்து பறந்து போயிடும். இந்த உரையாடலோட இன்றைக்கி நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.